நாகதேவியும் நீதானம்மா. அகிலம் காக்கும் சக்தி தாயின் உருவில் வாழ்பவள் நீதானம்மா. நாகவல்லியம்மா சீக்கிரம் வாடியம்மா, பிள்ளையின் இன்னல்களை போக்க நீ வாரும் அம்மா. நாகாத்தம்மா கண் பாரம்மா, பிழை என்ன செய்தேனோ நீ கூறம்மா. வேர்காட்டம்மா நிலைவாரம்மா, மண்ணதிர ஊர்ந்து வந்து வழிகாட்டம்மா. நாகாத்தம்மா கண் பாரம்மா, பிழை என்ன செய்தேனோ நீ கூறம்மா. வேர்காட்டம்மா நிலைவாரம்மா, மண்ணதிர ஊர்ந்து வந்து வழிகாட்டம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே. வேம்பு மரத்தின் பாத அடியிலே வாழ்ந்து வருபவள் நீதானம்மா. தொட்ட வினையும் காத்து சேட்டையும் தூர விலகிட சதிராடம்மா. பெற்ற தாயே நீ காக்க மறுத்தா தாக்கும் கொடுமைகள் தீராதம்மா. மேகம் கருத்து மாறி பொழிய மீண்டும் வாய நாகாத்தம்மா. நாகவல்லியம்மா சீக்கிரம் வாடியம்மா, பிள்ளையின் இன்னல்களை போக்க நீ வாரும் அம்மா. நாகாத்தம்மா வழி என்னம்மா, கருங்கல்லில் குடியேறி காப்பாற்றம்மா. பூவாத்தம்மா விடை கூறம்மா, வரம் தந்து விடை நீக்கி வழிகாட்டம்மா. நாகாத்தம்மா வழி என்னம்மா, கருங்கல்லில் குடியேறி காப்பாற்றம்மா. பூவாத்தம்மா விடை கூறம்மா, வரம் தந்து விடை நீக்கி வழிகாட்டம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. அண்ணார்ந்து பார்த்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்தபடி அங்காளி ரூபத்தில காட்சி தந்தாளே நாகம்மா காட்சி தந்தாளே. காக்க வச்சு புட்டு போன கதை கூறம்மா, வேஷம் இங்கு ஏண்டி சொல்லடிய நாகம்மா. பாசம் இருந்தும் கல் நெஞ்சம் ஏனம்மா, தாயின்றி தவிக்கிற வந்திடம்மா நாகம்மா. காக்க வச்சு புட்டு போன கதை கூறம்மா, வேஷம் இங்கு ஏண்டி சொல்லடிய நாகம்மா. பாசம் இருந்தும் கல் நெஞ்சம் ஏனம்மா, தாயின்றி தவிக்கிற வந்திடம்மா நாகம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. அண்ணாந்து பார்த்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்தபடி அங்காளி ரூபத்தில காட்சி தந்தாளே நாகம்மா காட்சி தந்தாளே.
வணக்கம். வணக்கம். பக்தி டிவிக்கு என்னுடைய வணக்கம். முதல் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். என் பேர் பூசேரி செல்வம். இன்னொரு பேர் இருக்கு சாம்பலி டீ கடை செல்வம். இந்த அம்மனுக்கு நான் தான் பூசேரி. எல்லானுடைய முனிவர் பெரியவர் காலத்தில் இருந்து 1993ஆம் ஆண்டு இந்த இடம் வந்து சந்நிதி இருக்கிறதாவ எங்கள் அப்பா கைத்துக்கார் முத்து அவர் பார்த்து கருணாலன்னு அதுக்கு ஒரு கோழி காவு கொடுத்து அது மென்மேலே அவரே வளர்த்தி வந்தார். பண்டிகைன்னு கொண்டாடுறது 24ஆம் ஆண்டு, அதாவது 1999 இந்த 2025 வரைக்கும் 24ஆம் ஆண்டாக இது பண்டிகை வந்து நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதனுடைய அம்மனுடைய அருள் வந்து நாங்கள் பெருமையாக சொல்கிறத மக்கள் எல்லாம் சேலம் மாவட்டம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் சேலம் மாவட்டம் METTUR வட்டம் R.C பிளாண்ட் எதிர்ப்புறம் அமைந்திருக்கும் வீரக்கல்புதூர் பேரூராட்சி Salem main road RC plant எதிர்ப்புறம் அமைந்திருக்கும் ஸ்ரீ குபேர கணபதி ஸ்ரீ நாகர் அம்மன் ஆலயம் அமைந்திருக்கு. இந்த அம்மனுடைய அருள் வந்து மக்களுக்கு எப்படி தெரியும்னா, நாகதோஷம் செவ்வாய் தோஷம் பரிகார பூசை எல்லாம் கல்யாணமாகி அதுங்களுக்கு குழந்தைங்க இல்லைனாலும் அந்த பரிகார பூசை நடத்தின நாள் அமாவாசை சாயந்தரம் 7 மணிக்கு, பௌர்ணமி சாயந்தரம் 7 மணிக்கு சிறப்பு பூசை நடக்கிறன்னு அமாவாசை பௌர்ணமி அன்று அதனுடைய பரிகார பூசை இங்கே சந்நிதியிலேயே அந்த அம்மனுடைய அருளை கேட்டு இப்படி செஞ்சால் அந்த வந்து அருள் கிடைக்கும், இந்த தோசை வந்து நீங்கும், உன்னுடைய மங்களையை வந்து அது சொன்னால் வந்து ஒரு வருஷம் டைம் சொல்லும், 10 நாளையிலையும் ஆகும், ஒரு மாதத்துலேயும் ஆகும், ஆக மொத்தம் ஒரு வருடத்துக்குள்ளே குழந்தைங்க இல்லைனாலும் குழந்தை கிடைக்கும், மங்கலியம் சூழ்னாலும் மங்கலியம் நடக்கும். இந்த நாகம்மானுடைய அருள் வந்து எல்லா மக்களுக்கும் இறைவனோடு சேர்ந்து அது வந்து எல்லாத்தையும் பிரார்த்தி மக்களை அதை நம்பி வர மக்களை யாரையும் வந்து கைவிடாமல் காத்து இது வரைக்கும் அது மென்மேலே சாதாரணமாக ஒரு புத்தாக இருந்த இடத்த அது வந்து நாங்கள் ஒரு பந்தல் போட்டு ஒரு பொங்கல் வச்சு ஒரு காவு கொடுத்து வளர்த்திக்கிட்டு இருந்து அப்படியே சன்னதி வந்து 4 பைப்பில் வந்து சுகன்யா தேவி டாக்டர்னு அந்த ஒரு பொண்ணுக்கு அங்கேருந்து ஆற்றுல தீர்த்தம் மொத மொத 3ஆம் ஆண்டில் இருந்து அது வந்து 4 பைப்பை நிறுத்தி அதுக்கு ஒரு சிமெண்ட் ஓடு ரெண்டே ரெண்டு ஓடு போட்டு அது ஒரு ஆலயமாக இருந்தது. அந்த அம்மானுடைய அருள்னால் அப்படியே சன்னதி வந்து ஒரு தகர சீட்டு கொட்டாய் மாதிரி போட்டுச்சு. அதிலிருந்து 6 வருஷம் கழித்து அந்த அம்மாளுக்கு உச்சவ amman ஊற்றுன்னு தான் அந்த அம்மா அருள் பட்டுச்சு. அது உடனடியாக 4 காலம் போடாதீங்கடா, எனக்கு வந்து காங்கிரட்டு தார் 2 மண்டபமாக போட்டு அமுத்தி கொடுத்து அதனுடைய 5 கலசத்தோட சென்ட்ர கோபுரத்துக்கு 3 கலசம், மின் மண்டபத்துக்கு 1 கலசம், பேக் மண்டபத்துக்கு 1 கலசம், கருவற அம்மனும் புதுசு, பலிபீடமும் புதுசு, சிங்கமும் புதுசு, குபேர கணபதியும் புதுசு, எல்லா அம்மனும் உற்சவ அம்மனும் புதுசு. 15 மாதத்தில் இந்த ஆலயத்தை நிறைவேற்றி கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி இதனுடைய கும்பாபிஷேக விழா நடைபெற்று கொண்டது. ஆண்டு விழா முடிஞ்சு இது வந்து 24ஆம் ஆண்டு வெற்றிகரமாக இது வந்து பொங்கல் பூசை நடைபெறும் திருவிழா மாதிரி இது வந்து ஒரு பண்டிகை. நாகர்கோயில் இப்படி ஒரு பண்டிகையா அப்படின்னு எல்லா மக்களும் பாராட்டக்கூடிய மக்களுக்கு இது வந்து 8 திசைக்கும் 10 திசைக்கும் எதிர்கொள்ளிக்கிற மாதிரி இந்த அம்மானுடைய அருளை பெற்று எல்லாம் சேர்ந்து எங்கள் நாகம்மா வந்து நம்பி வர மக்களை எல்லாத்தையும் காத்து வரணும்னு தாழ்முடியான பத்தி டிவி வந்து நாகம்மானுடைய இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் நீங்கள் வந்து அனுப்பிச்சி விடுறதுக்காக நாகம்மா சார்பில் வேண்டிக்கிறோம், கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் பூசேரி செல்வம், இவர் அர்ஜுனன், இவர் மணி, இது ராஜா, அஜித், செல்வி, பச்சிம்மா. இந்த கோயிலுக்கு எல்லாம் உளுந்துணையாக இருந்து இதுக்கு பணி செஞ்சு கூட துணை இருந்து ராஜா கருப்பன் என்கின்ற ராஜா பெருமாள் என்ற இந்த பண்டிகைக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எத்தனையோ மக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கங்காட்டியும் தான் இது இந்த பண்டிகை வந்து சீரும் சிறப்புமாக நான் நடத்தி வந்து வருகிறோம். இந்த பக்தி டிவி எங்களுடைய நாகம்மானுடைய அருள் பெற்று இந்த சாமிக்கு நீங்கள் எவ்வளோ நீங்கள் காணிக்கையாக நாங்கள் வந்து இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய அம்மானுடைய அருளை வந்து நீங்கள் பெற்று மக்களுக்கு தெரிய வச்சு இது வந்து அம்மா எடுத்து கொண்டு போய் இடம் சேர்த்துறதோட நீங்கள் எல்லா மக்கள் கையிலையும் சேர்த்தணும்னு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இப்படி இருங்க.
நீங்க தான் எங்களுக்கு ஜோடியா போட்டுக்கிறீங்க.
ஐயோ பாவம், ஏன் அதனால் என்னக்கா? சரி, அர்ஜுனன் பேர். வணக்கம்.
பக்தி டிவிக்கு வணக்கம். சேலம் பக்தி டிவிக்கு வணக்கம். நாங்கள் என் பேர் அர்ஜுனன், வெங்கடேஸ்வர பட்டாசு கடை, மேச்சேரி. இங்கே எங்கள் வீடு R.C பிளாண்ட் வானக்கார பாரம்பரிய 75 ஆண்டு காலமாக பாரம்பரிய அப்பா காலத்திலேருந்து பட்டாசு கடை வானக்காரர் குடும்பத்தை சேர்ந்த அர்ஜுனன். இந்த கோயில் நாகம்மா கோயில் வந்து இந்த இடத்தில் நான் எங்கள் வீடு குடியிருக்கிறதுனால பாரம்பரிய முதியோர்களால் ஆரம்பித்த காடு.
Salem to Mettur RC plant இதில் கண்ணாடி மாரியம்மன் கோயில் தெரு இதில் அருகில் இருக்கும் நாகம்மாள் கோயில், சக்தி வாய்ந்த கோயில். இதில் வந்து இந்த கோயில் என்ன வந்து மெயின் சக்தி என்னன்னு கேட்டால் நாகதோஷம், ரெண்டாவது செவ்வாதோஷம் பிள்ளைங்க வந்து நிறைவேற்றி வேண்டுதலை நிறைவேற்றி இந்த அம்மனுக்கு வந்து கல்யாணம் கை கூட, குழந்தை கை கூடுறது எல்லாம் வேண்டுதலை வச்சு இந்த சாமி கை எல்லாம் மன நிமித்தியோடு வந்து இந்த சக்தி வந்து எங்கெங்கேயோ இருந்து வந்து எப்பவும் இந்த சாமி ஞாபகத்திலே வந்து இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க.
மன நிறைவோடு
இந்த சாமியோட சக்தியினால் வந்து அவையிலே கோயிலுக்கு நம்ம வேண்டுதலை வச்சு கையும் கரையும் அவையிலே செய்கிறாங்க.
தேடி கையிலே செய்கிறாங்க.
இங்கே வந்து கோயிலுக்கு நிறையா பேர் வெளியூர்லேருந்து எல்லாமே இந்த சாமிக்கு வந்து காணிக்கையாக நிறையா சேர்ந்ததுனால அந்த காணிக்கையினாலே இந்த கோயில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது கோயில்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இதுக்கா
நாகம்மாளுக்கு ஒரு மாதமாக ஃபோன் பண்ணி இந்த பக்தி டிவியில் வரணும்னு நீங்கள் வந்து அது நாகம்மாள் அருள்பட்டது ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
பையன் கொடுத்து பையன்
நீங்கள் வீடியோ எடுக்கணுன்னு இருந்திருக்குது. எனக்கு மட்டும் போட்டிருக்கோம்.
இந்த அவர் போய் எடுத்துரு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.